எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்கள் விரும்பும் வடிவத்தில் பகவானை பார்க்க முடியும். எப்படி? அதை இந்த கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் வில்வமங்கலம் சுவாமிகளிடம் வாரியார் என்ற பக்தன் வேலை செய்து வந்தான். அவனுக்கு முறைப்படி பூஜை செய்யவோ தியானம் செய்யவோ தெரியாது. ஆனால் அவன் குருவாயூரப்பனின் சிறந்த பக்தன். அவன் ஒரு நாள் வில்வமங்கல சுவாமிகளிடம், நான் குருவாயூரப்பனை எவ்வாறு தியானம் செய்ய வேண்டும், அருள் கூர்ந்து கூறுங்கள் என்று கேட்டான். அவரோ அலட்சியமாக ஒரு பெரிய கொம்புள்ள எருமை போல் நினைத்து பூஜிக்க வேண்டும் என்று சொன்னார். அவனும் அதை உண்மை என்று நம்பி அவ்வாறே பூஜித்து வந்தான். ஒரு நாள் அவன் வில்வமங்கல சுவாமிகளுடன் கோவிலுக்கு போனான். அப்போது ஸ்ரீவேலி பூஜைக்காக உற்சவ விக்கிரகத்தை நம்பூதிரி எடுத்துக்கொண்டு வெளியே வர முயற்சி செய்தார். வாசற்படியை தாண்ட முடியவில்லை. தாண்டும்போது ஏதோ இடிக்கும் சத்தம் கேட்டது. எது இடிக்கிறது என்று தெரியவில்லை. சேவிக்க வந்த அனைவரும் கவலையடைந்தார்கள். அங்கிருந்த சுவாமிகளிடம் அது பற்றி கேட்டார்கள். அவருக்கும் ஒன்றுமே தெரியவில்லை. அப்போது வேலையாளான வாரியர் நம்பூதிரியிடம் சொன்னான், நிதானமாக எடுத்து வாருங்கள், கொம்பு இடிக்கிறது, சற்று சாய்த்து எடுத்து வாருங்கள் என்று சொன்னான். அதன்படி செய்ததும் விக்கிரகத்தை எடுத்து வர முடிந்தது. வில்வமங்கலம் சுவாமிகள், என்ன பிதற்றுகிறாய் என்று அவனை கடிந்து கொண்டார். அவனோ, சுவாமி, எருமையின் கொம்பு இடித்ததால் சொன்னேன் என்று பணிவுடன் கூறினான். உடனே வில்வமங்கலத்திற்கு தான் முன்பு சொன்னது நினைவுக்கு வந்தது. அவர் கண்களை மூடி தியானித்த போது அவரது மனக்கண்ணில் சங்கு, சக்கரம், கதை, பத்மத்துடன் ஒரு தெய்வீக எருமை தெரிந்தது. அவர் அந்த பக்தனிடம் உடனே மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினார். அவனும் நான் எவ்வாறு பூஜிக்க வேண்டும் என்று சொல்லித்தாருங்கள் என்று கூறினான். அவர் சந்தோஷத்துடன் ஸ்ரீ குருவாயூரப்பனை சூரியனை விட பிரகாசமான கிரீடம், மேல் நோக்கியுள்ள திலகத்தால் அழகிய கருணை பொங்கும் கண்கள், புன் சிரிப்புடன் கூடிய செவ்வாய், மீனை போன்ற நாசி, கண்களில் ஒளி வீசும் மகர குண்டலங்கள், மார்பை அலங்கரிக்கும் கௌஸ்துபமணி, வனமாலை, முத்து மாலை, ஸ்ரீவஸ்தம், 4 கரங்களில் தோள் வளைகள், கங்கணம், சிறந்த ரத்னங்களால் இழைத்த மோதிரம், மேலும் கரங்களில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை, இடுப்பில் பொன் அரையான், பீதாம்பரம், தாமரை மலரை ஒத்த திருவடி கொண்ட அழகிய திருமேனியுடன் தியானம் செய்து பூஜை செய்ய வேண்டும் என்று கூறினார். அந்த பக்தனும் அவ்வாறே தியானம் செய்து பூஜைகளை அனுஷ்டித்து நற்கதி அடைந்தான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பக்தர்கள் விரும்பும் வடிவத்தில் பகவானை பார்க்க முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனிதனின் தர்க்கத்திற்கும் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொண்டோம்.
நாமும் இந்த பக்தன் போல பகவானிடத்தில் தியானம் செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். ஓம் குருவாயூரப்பாய வித்மஹே நாராயணாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.